தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழோர சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் நாற்பத்தி ஓராவது நாள் நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடரினுடைய நாற்பத்தி ஒன்றாவது நாள். அருமையானவர்களே, கலைஞரை பற்றி, அவர் கண்ட களங்களை பற்றியெல்லாம் பேசி வருகிறோம், நினைவுபடுத்தி வருகிறோம். அந்த நாட்களிலே அவர் சந்தித்த அந்த சங்கடங்களுக்கு தொடர்ந்து நடைபெறுகிற கூட்டங்கள் எப்படி இருந்தது என்பதை பற்றி எடுத்துச் சொல்லி வருகிறோம். இப்படித்தான் இன்னும் ஒரு முறை மதுரையிலே இந்த இந்திய எதிர்ப்பை பற்றி எடுத்துச் சொல்கின்ற பொழுது அவர் கடந்த காலத்தை நினைவூட்டி சொன்னார். சென்ற முறை தலைவர் திடலிலே மதுரை முத்துவும் அக்னிராசு திருஞானமும் காதர்சாவும் முனியாண்டியும் அந்த ஐவர் அணி வீரர்கள் மைதானத்திலே நின்று கொண்டு அந்த பதினேழாவது சட்ட திருத்தத்தை, சட்ட திருத்த நகலை கையிலே பிடித்துக் கொண்டு முன்னையிட்டதி முப்புறத்திலே, பின்னையிட்டதி தென்னிலங்கையில், அன்னை இட்டதி அடிவயிற்றிலே, மதுரை முத்து இட்டதி மூழ்க மூழ்கவே என்று சட்டத்தை தீயிட்டு எரித்து கொளுத்திய காட்சியை கண்ட கண்கள் இந்த கண்கள். இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று முழக்கமிட்ட சுற்றிலும் உள்ள பொதுமக்கள் முழங்கிய முழக்கத்தை கேட்ட செவிகள் இந்த செவிகள். உணர்ச்சி பெருக்கு மிக்க அந்த நேரத்திலே அதையெல்லாம் நான் நேரிலே கண்டு பார்த்து வந்த பிறகு அதன் பிறகு எத்தனையோ சம்பவங்கள், நான் போராட்டங்களை தூண்டிவிடுகிறேன் என்று நான் கைது செய்யப்படுகிறேன், பாளையங்கோட்டை தனிமைச் சிறையிலே அடைக்கப்படுகிறேன். அது மாத்திரமல்ல, தனிமைச் சிறையிலே யாரும் இல்லாத தேளும் விஷப்பூச்சிகளும் நடமாடிக் கொண்டிருந்த நேர இடத்திலே நான் அடைக்கப்படுகிறேன். என்னை கைது செய்ய கொண்டு போன சூழ்நிலையும் ஒரு வித்தியாசமாக இருந்தது. எல்லாவற்றையும் துணிமணிகளை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று என்னை வந்து கைது செய்து அழைத்துக் கொண்டு போனார்கள்.
வேனிலே அழைத்துக் கொண்டு போனார்கள். வேன் தெற்கே நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. எங்கே கொண்டு செல்கிறார்கள்? ஒரு கடலூருக்கு போகிறார்கள் போலும் என்று நினைத்துக் கொண்டேன். இல்லை, கடலூரையும் தாண்டி வேன் இன்னும் தெற்கே போகிறது. ஓ, திருச்சி சிறைச்சாலையிலே அடைக்கப் போகிறார்கள் போலும், நமக்கு பழக்கமான நம்முடைய திருச்சி ஆயிட்டே என்று நினைத்துக் கொண்டு போனேன். அதன் பிறகும் அங்கே சிறைச்சா போலீஸ் ஸ்டேஷனிலே கைது செய்யப்பட்டு இருந்து அங்கே சற்று ஆசுவாசப்படுத்திவிட்டு மறுபடியும் புறப்படுகிறார்கள். என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள்? எனக்கு நெஞ்சு வலி துவங்கிவிட்டது. இம்சித்துக் கொண்டிருக்கிற இந்த நெஞ்சு வலியோடு நான் இன்னும் எங்கே போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். பதில் சொல்லவில்லை. மறுபடியும் அந்த போலீஸ் வேன் தெற்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மதுரை சிறையில் அடைக்கப் போகிறார்கள் போலும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். மதுரையும் தாண்டிவிட்டது. மறுபடியும் கேட்கிறேன், ஐயா மதுரை வேறு வந்துவிட்டது, இனி வேறு சிறைச்சாலை தெற்கே இல்லையே, எங்கேதான் கொண்டு போகிறீர்கள்? ஒருவேளை யாராவது காட்டுப்பகுதியிலே நிறுத்தி வைத்து சுட்டுவிடச் சொன்னார்களா? அப்படி என்றாலும் சொல்லுங்கள். எனக்கு நெஞ்சு வலி தாங்க முடியவில்லை, நான் இங்கேயே இறங்கிக் கொள்கிறேன், உங்கள் திட்ட திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு வெளியே எட்டி பார்த்தேன். அந்த இடம் கட்டபொம்மனை தூக்கிலிட்டுக் கொண்ட கயத்தாறு புளியமரம் இருக்கிற இடம். நினைத்தாலே உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. அப்பொழுதும் அதிகாரிகள் எதுவுமே சொல்லவில்லை. அதன் பிறகு ஒரு தலைய ஒரு தலைமை அதிகாரி சொன்னார், ஒன்றுமில்லை, உங்களை பாளையங்கோட்டை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்கிறோம் என்று சொன்னார்கள். பாளையங்கோட்டையா? அது மத்திய சிறை இல்லையே, மாஸ்டர் ஸ்கூல் அல்லவா, சீர்திருத்த பள்ளி அல்லவா? மாஸ்டர் ஸ்கூலுக்கும் மத்திய சிறைக்கும் வித்தியாசம் கூட தெரியவில்லையா உங்கள் சர்க்காருக்கு என்று அவர் என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தார். அந்த சிரிப்புக்கு பொருள், இதையெல்லாம் என்னிடம் போய் கேட்கிறாயே, நடந்து கொண்டிருப்பது யாருடைய சர்க்கார் என்று தெரியாதா என்பது போல அந்த கேள்வி, அந்த சிரிப்பு இருந்தது. அந்த நெஞ்சு வலியோடு நான் பாளையங்கோட்டை தனிமைச் சிறையிலே அடைத்தேன், அடைக்கப்பட்டேன். இதைத்தான் நான் சட்டமன்றத்தில் ஒரு நாள் கேட்டேன், என்னை இப்படியெல்லாம் இம்சித்து நானூறு மைல் தாண்டி என்னை கொண்டு பாளை தனிமைச் சிறையை அடைத்தீர்களே என்று கேட்டேன். பக்தவத்சலம் சொன்னார். அதே நேரத்தில் ஷேக் அப்துல்லாவை எந்த அளவுக்கு உபசரித்தீர்கள் கொடைக்கானலிலே, அவருக்கு கோடையினுடைய வெப்பம் தாங்கக்கூடாது என்று கொடைக்கானலை வைத்திருந்தீர்கள், அவருக்கு கேட்ட காஷ்மீர உணவு கொடுத்தீர்கள், என்ன வேண்டுமானாலும் வசதிகளை செய்து கொடுத்தீர்கள், உங்கள் வீட்டிலே வேண்டுமானாலும் நீங்கள் குறிப்பிட்டு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்ற பொழுது வேண்டாம், பாவம் வயதானவர்கள் என்று சொல்லிவிட்டார்.
எனக்கு சவாரி செய்ய குதிரை வேண்டும் என்றார். நல்ல வேளை குதிரை கிடைத்தது. இல்லை என்றால் இவர்களே அதற்கு பதிலாக போய்விடுவார்களோ போய்விடுவார்களோ என்று நான் பயந்து விட்டேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு, ஷேக்ஸ்பியர் ஷேக் அப்துல்லாவை நீங்கள் இந்த அளவுக்கு உபசரித்தீர்கள், என்னை இந்த அளவுக்கு உபசரித்தீர்கள் என்றேன். பக்தவசலம் சொன்னார், அதுதான் ஷேக் அப்துல்லாவுக்கும் உங்களுக்குள்ள வித்தியாசம் என்றார். பரவாயில்லை. இந்த கருணாநிதி மிக மிக பின்தங்கியவர், மிக மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். சாதாரண குடும்பத்தில் பிறந்ததே ஒரு சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர். ஏனென்றால் என்னை போல் கோடிக்கணக்கான மக்கள் என் தமிழர்கள் என்னோடு இருக்கிறார்கள். ஆகவே அவர்களோடு ஒருவர் சாதாரணனாக இருப்பதே, சாமானியனாக இருப்பதே எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. அவர்களோடு இருப்பதே எனக்கு பெருமிதம். அதைத்தான் நான் அன்றைக்கு பக்தவசலம் அவர்களிடத்தில் எடுத்துச் சொன்னேன். என்றாலும் கூட நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும், இந்தியை எதிர்ப்பதற்காக, தமிழை காப்பாற்றுவதற்காக எடுத்துச் சொல்கிற மொழிப்போர் வீரர்களுக்கு இந்த அளவுக்கு வேதனையான சம்பவங்கள் நடந்தேறுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவளை சொல்கிறேன். அருமையானவர்களே, இந்த நேரத்தில் ஓராண்டு சிறை தண்டனையிலே வாடிக்கொண்டிருக்கிற மதுரை முத்து அண்ணன் இருக்கிற இடத்தை இடம் நோக்கி கும்பிட்டு வாய்ப்பளித்தோருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் என்று அன்றைக்கு உரையை முடித்தார். அந்த காலகட்டங்கள் அறுபத்தி நான்கு அறுபத்தஞ்சு எல்லாம் உள்ள முறுக்குகிற, தமிழகத்தை உலுக்குகிற ஒரு காலகட்டங்களாக இருந்தது. அந்த காலகட்டத்தினுடைய களப்போர் நாயகனாக கலைஞர் இருந்தார் என்ற தகவலோடு நாளை சந்திப்போமா?
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.